South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி சார் இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் பாலாஜி.
சார், இப்போது பரபரப்பான தகவல் காலையிலிருந்து நைட்டோட நைட்டா துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் உடைய ராஜினாமா தான் பேசப்படுது. ஏன் திடீர்னு ராஜினாமா செய்திருக்காரு, என்ன அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு, இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய சதி இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு, சந்தேகங்கள் இருக்குன்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. எதுக்கு இப்படி ஒரு திடீரென்று ஒரு ராஜினாமா? கேட்டா மெடிக்கல் பிரச்சனை இருக்கு, மருத்துவ ரீதியான காரணங்களை சொல்லி வெளியேறி இருக்காரு. எப்படி பார்க்கறீங்க?
மருத்துவ காரணங்களை ஒருவர் சொல்லும் போது அதுக்கு ஒரு மரியாதை இருக்கு. ஆனா மருத்துவ காரணங்கள் இல்லைன்னு தெளிவா தெரியுது. ஏன்னா அவர் இப்பதான் எய்ம்ஸ் மருத்துவமனையில மார்ச் மாசமோ என்னமோ தான் ஒரு ஆஞ்சியோ பண்ணியிருக்காரு.
ஓகே.
அதுவும் ரொம்ப ஆக்டிவா இருந்தாரு. சமீபத்துல தமிழ்நாடு ஆர் என் ரவி கூட்டின துணை துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கெல்லாம் அவர் வந்து அது எவ்வளவு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சுங்கிறதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுபோக இப்போ பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ், நம்ம சுப்ரீம் கோர்ட்டோட கான்ஸ்டியூஷன் பெஞ்சு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் விசாரிக்குது. இன்னைக்கு தான் வந்து அது சம்பந்தமான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடங்குது. பிரசிடென்ட்டுக்கு எப்படி நீங்க டைம் ஃபிக்ஸ் பண்ண முடியும்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக வந்து சர்ச்சையை கிளப்பினது தன்கர்.
ஆமா,
தன்கர் வந்து பிஜேபியோட ஊதுகுழலாக தான் இருந்தார், உள்ளும் புறமுமாகவும் ஊதுகுழலாகவும் தான் இருந்தார். ஆனால் நேற்றைக்கு நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது பிஸ்னஸ் அட்வைசரி கமிட்டி ரொம்ப முக்கியங்க ராஜ்யசபா கூடுறதுக்கு முன்னாடி. அது ஆஃப்டர்நூன், நேற்றுக்கு ஆஃப்டர்நூன்ல எல்லாரும் தான் கலந்துக்கிறாங்க. அதாவது ஜேபி நட்டா, பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. டிஸ்கஷன் முடிஞ்ச உடனே ஈவினிங் போஸ்ட்போன் பண்றாரு தன்கர். அப்போல்லாம் அவருக்கு ஒன்றும் உடல்நல கோளாறு இருந்தாவோ ஒரு இருமல் தும்மல் கூட இல்லை. ஆனால் ஈவினிங் வந்து அவர் கூட்டத்துக்கு யாருமே வரல. அந்த தரப்புல இருந்து நட்டா வரல, பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் வரல. அவர் வராமல் எப்படி கூட நடத்த முடியும்?
கிரண் ரிஜிஜு வரல. ஆமா,
வரல. அதுக்கு பிறகு இன்னைக்கு மத்தியானம் ஒரு மணிக்கு இன்னைக்கு அது நடக்குமாங்கிறதெல்லாம் ரொம்ப சந்தேகம். அதுக்குள்ள நேரத்தையே அவர் ராஜினாமா பண்ணிட்டார் இரவோடு இரவாக. இதுக்கு முந்தைய ராஜினாமா பண்ணியிருக்காங்களான்னா பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாருமே வந்து வேறொரு பதவிக்காக பண்ணாங்க. குடியரசுத் தலைவராகிற ஒரு சூழ்நிலை வரும்போது இப்போ we we Giri அறுபத்தொம்போது, ஆர் வெங்கட்ராமன் எண்பத்தி ஏழு, இது எல்லாமே அப்படியானது. ஷெகாவத் மட்டும் நடுவில் அவர் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டி போட்டு தோல்வி அடைந்தார், அதனால அவர் ராஜினாமா பண்ணாரு. பொதுவாக ரீசன் இருக்கும். இவருக்கு இவர் பதவி விலகு கோரும் தீர்மானமே சுதந்திர இந்தியாவில் விபிக்கு எதிராக வந்ததே கிடையாது. அது வந்தது. துணைத் தலைவர் நோட்டீஸை ஏற்றுக்காதனால தான் அந்த தீர்மானம் வந்து விவாதிக்கப்படலை.
இப்படி ஒரு கான்ட்ரவர்ஷியல் பர்சன். வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கும் அவருக்கு வந்த சர்ச்சைகள்லாம், அவர் கவர்னராக இருக்கும்போது வந்த சர்ச்சைகள்லாம் தெரியும். அவர் ஒன்றும் பிஜேபி ஆரம்ப காலத்துலேருந்து பிஜேபிலாம் கிடையாது, பெரிய ஆர்எஸ்எஸ் ட்ரைனிங்லாம் கிடையாது. ஆனால் அவர் இந்துத்துவவாதியாகவே தான் பேசுவார். ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் அவர் காங்கிரஸ் எம்எல்ஏவாக தான் இருந்தார். ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்தில் தான் அவர் இன்னும் சொல்லப்போனால் சந்திரசேகர் கவர்மெண்ட்ல அவர் வந்து மந்திரிங்க, எம்ஓஎஸ். அப்போ இங்கே சென்னை வரும்போதெல்லாம் பார்த்துருக்குறோம். பெரிய அளவுக்கு அவருக்கு பாப்புலாரிட்டி கிடையாது, அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி மூணு பிஜேபி, பிஜேபியில் சார் ரெண்டாயிரத்தி நாலு அன்பார்ச்சுனேட்லி பிஜேபி ஜெயிக்கலை. வாஜ்பாய் பீரியட்ல அவர் பிஜேபிக்குள்ளே போனார். வாஜ்பாய் மீண்டும் பிரதமராகுங்கிற அந்த தேர்தல் வரும்போது ரெண்டாயிரத்தி நாலில் வாஜ்பாய் இப்போ அந்த மெஜாரிட்டி வரல அவங்களுக்கு. இந்தியா ஷைனிங் கேம்பெயினுக்கு பிறகும் மெஜாரிட்டி வரல. யூபிஏ ஒன்று, அப்புறம் யூபிஏ டூ. ராஜஸ்தான் பாலிடிக்ஸ் ஒரு கிராமத்துலேருந்து வந்தவர், விவசாய பின்புலம், ஃபார்மர்ஸ் இஷ்யூஸ் நிறைய வந்து அவர் ரைஸ் பண்ணியிருக்காரு. இந்த வகையில் அவருக்கான செல்வாக்கு இருந்தது ராஜஸ்தானில், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பிஜேபியிலே கன்டினியூ பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் ராஜஸ்தானில் பிஜேபி பெற்ற வெற்றிக்கெல்லாம் இவரும் ஒரு காரணம் தான். அது பிறகு தான் அவருக்கு பரிசாக வந்து கவர்னர் பதவி தரப்பட்டது. அப்புறம் வந்து விபி பதவி. இன்னும் ரெண்டு வருஷம் டேம் இருக்கு. திடீர் ராஜினாமா மோடிக்கே தெரியலன்னு தான் சொல்றாங்க. இப்ப திடீர்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சற்று முன்பாக பீகாரோட முதல்வர் நிதிஷ்குமாரை வந்து விபி ஆக்கணும், வைஸ் பிரசிடென்ட் ஆக்கணும்னு பீகார் பிஜேபி குரல் கொடுத்துருக்கு. அப்ப பீகார் பிஜேபின்னா இன்னைக்கு தேர்தல் காலகட்டம், மோடி ஏராளமான முறை கேம்பெயின் போறாரு, அமித்ஷா போறாரு. அப்போ மோடி அமித்ஷாக்கு தெரியாம அது நடந்திருக்க வழி இல்லை. பீகார் பிஜேபி நிதிஷ்குமாரை துணை துணை ஜனாதிபதி ஆக்கணுங்கிற குரல் எழுப்பும்போது கண்டிப்பாக மோடி அமித்ஷாவோட ஒப்புதலோடு தான் அந்த குரல் எழுப்பப்படுகிறது.
இன்னொரு புறம் அது மாநில அரசிலிருந்து அவர் வெளியேற்றக்கூடிய ஒரு எண்ணம் இல்லையா அது?
அப்படின்னா அதாவது அப்படிதான் விரும்புறாங்க. பீகார் தேர்தல் வர்றதை ஒட்டி பல மாறுதல்கள் ஏற்படுது. பீகாரோட சார் அதெல்லாம் பீகார் தேர்தலை ஒட்டினதுதான். அதுக்கு பெரிய எதிர்ப்பு இருக்கு சாருக்கு. சுப்ரீம் கோர்ட்டு என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு தெரியல. அஃபிடவிட் போட்டிருக்கு, தேர்தல் ஆணையம் எண்பது பக்கம் அஃபிடவிட் போட்டிருக்கு. ஆனா இவ்வளவு இன்டென்சிவ் ரிவிஷன் குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள முடிக்க முடியாது, இம்ப்ராக்டிக்கல் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு. ஆதார் ரேஷன் கார்டு சேர்க்கணும்னு சொல்லியிருக்கு. சிட்டிசன்ஷிப்பை டிசைட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி வந்து தேர்தல் ஆணையம் இல்லை. இது எல்லாமே சுப்ரீம் கோர்ட்டோட கருத்துக்கள் சொல்லிட்டாங்க அவங்க. அப்போ அதை ஒட்டி தான் தீர்ப்பு வரும். அப்போ பீகார் தேர்தலில் பிஜேபி ஜெயிப்பதற்கான அஸ்திரமாக எதை வைத்திருந்ததுன்னா வாக்காளர் பட்டியலில் அவர்களுக்கு சாதகமாக செய்யக்கூடிய திருத்தங்களை தான் வைத்திருந்தது.
பீகாரை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் செல்வாக்கு அநேகமா ஜீரோவுக்கு போயிடுச்சு. உடல்நிலையும் சரியில்லை, அவருக்கு உடல்நிலை சரியில்லை. அப்ப இவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று இவரை ராஜினாமா செய்துவிட்டு உண்மையிலேயே உடல்நிலை சரியில்லாத நிதிஷ்குமாரை துணை ஜனாதிபதி ஆக்குவதற்கான முயற்சியோன்னு தான் சந்தேகப்பட வேண்டியது இருக்கு. ஏன்னா அப்ப பிஜேபி நிதிஷ்குமாரோட பேகேஜ் வந்து பீகார் தேர்தலில் இருக்காது. அவர் விபி ஆயிட்டாருன்னா பீகார்காரங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், நம்மால் ஒருத்தர் விபி ஆயிருக்காருயா, அதே வந்து ஒரு சாதனையா சொல்லுவாங்க, பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து விபி ஆக்கியிருக்கோம், அது பீகாருக்கு பெருமை அப்படின்னு. பீகார் அரசோட தவறுகளை மறைப்பதற்கு வரிசையா பாத்தீங்கன்னா அங்க ஒரே நலத்திட்டங்கள் அறிவிப்பு தான். ஆகஸ்ட் ஒன்னுல இருந்து இது வருது, ரெய்னிங்னு போட்டிருக்காங்க இன்னைக்கு இங்கிலீஷ் பேப்பர்ல, மழை மாதிரி பெய்யுதுங்க மக்கள் நலத்திட்டங்கள் மழை மாதிரி பெய்யுது தேர்தலுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி. அப்போ இது வந்து பீகார் தேர்தலுக்கான ஸ்டண்டா இந்த ஒரு சந்தேகம் இருக்கு. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, டெல்லி நண்பர்கள் இவர் பேர்ல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்குங்க, அது சம்பந்தமான வலுவான ஆதாரங்கள் வெளியில இருக்கு, அதை வந்து இந்த நடப்பு பாராளுமன்ற கூட்டத்தொடரில் கொண்டு வர போறாங்க, அதை வந்து தவிர்ப்பதற்காக முன்கூட்டியே ராஜினாமா ராஜினாமா பண்ண பிறகு ஆதாரங்களை வெளியிட்டு என்ன பயன் இருக்கு?
ஓகே.
அதாவது ஏற்கனவே போன முறை தான் அவர் பதவி விலக கோருங்கிற தீர்மானத்தை, பதவி விலக வேண்டுங்கிற தீர்மானத்தை ரொம்ப வலியுறுத்தினாங்க, நிறைவேறல. அப்ப இந்த முறை வந்து குற்றச்சாட்டுகளை சொல்லி ஆதாரங்களை வெளியிட்டு இவர் பதவி விலகணும்னு வலியுறுத்துவதற்கு எதிர்கட்சிகள் திட்டமிட்டு இருந்தது, அதை வந்து முறியெடுப்பதற்காக அப்படிங்கிற ஒரு ஒரு செய்தி இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. பீகார் செய்தி ஊர்ஜிதப்படுத்துவதற்கு இன்றைக்கு பீகார் பிஜேபி வெளியிட்டிருக்கிற அந்த கோரிக்கை அது முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனா அந்த கோரிக்கையை கூட திசை திருப்புகிற ஏற்பாடா அது ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா யூஸ்வலா வந்து அப்படியான ஒரு சூழ்நிலை, இப்போ ஒரு வைஸ் பிரசிடென்ட் பதவி திடீர்னு காலி ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் தாங்க. வைஸ் பிரசிடென்ட் வந்து ஓட்டு ஓட்டுரிமை யாருக்கு இருக்குன்னா லோக்சபா எம்பிக்கு தான் இருக்கு. அது பெரிய ப்ராசஸ் கிடையாது. ஆறு மாசம் இடைவெளி இருக்கு. இப்பவுமே அடுத்த விபி யாருன்னு இன்னும் ஏற்கனவே இருந்த விபி ரிசைன் பண்ணி அந்த ராஜினாமாவே இன்னமும் ஜனாதிபதி ஏத்துக்கிடலை. இப்ப ஏத்துக்கிடுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம், ஏத்துக்கிடலை. அதுக்குள்ளேயே அடுத்த விபி யாரு அப்படின்னு பிஜேபி வந்து பீகார் பிஜேபி ஒரு கோரிக்கையை உலா விடும்போது இந்த சந்தேகங்கள் வலுப்பெறுகின்றன.
இதுல நீங்க சொன்னது போல பல யூகங்கள் சொல்லப்படுது. இதுல குறிப்பாக யஷ்வந்த் வர்மா மற்றும் இந்த சேகர் யாதவனுடைய நீதிபதிகளுடைய பதவி நீக்கம், அதை ஒட்டி ஜெகதீப் தன்கர் வந்து முடிவெடுக்க போறாரு, அது பிஜேபிக்கு நெருக்கடி உருவாக போகுது, அதனாலதான் அவர் வந்து அவளை இப்படி பண்ணிட்டாங்கன்னு அப்படின்ற யூகம் சொல்லப்படுது. அது அப்படி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
அது ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிஜேபியே வந்து அந்த கேஷ் பேண்ட் கேஷ் இஷ்யூல குறிப்பிட்ட ஜட்ஜுக்கு எதிராக தான் இருந்தது. அவர் வந்து அது ஒரு ஒரு டெக்னிக்காக ஒரு வழக்கை தொடர்ந்து வச்சிருக்கிறாரு. அதாவது வழக்கு நிலுவையில் இருக்கும்போது சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ விவாதிக்க கூடாதுங்கிற அந்த மரபை சுட்டி காட்டுறதுக்காக.
இன்னொருத்தர் வந்து ஹேட் ஸ்பீச், வெறுப்பு பேச்சு, ரெண்டு வேற வேற. இது வந்து கேஷ், அது குறிப்பா வந்து ஒரு தீ விபத்து, அதுல வந்து எரித்த நிலையில் இருக்கிற நோட்டுகள் பிடிபட்டது. அப்புறம் சுப்ரீம் கோர்ட் அதுக்கு வந்து ஒரு கமிட்டி போட்டு விசாரிச்சிருக்கு. அந்த கமிட்டியை தான் இவர் இப்போ கொஸ்டின் பண்றாரு, நீங்க அப்படி விசாரிக்கிற அதிகாரம் இல்லைன்னு கொஸ்டின் பண்றாரு. அப்போ பதவி விலக கோரும் இம்பீச்மெண்ட் மோஷன், அதுக்கான குறிப்பிட்ட நம்பர் எம்பி தேவை, இதெல்லாம் இப்போ பூர்த்தி ஆயிடுச்சு. ஸோ அதை விசாரிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. ஆனா இன்னைக்கோ நாளைக்கோ விசாரிக்க விடாமல் எது தடுக்குது அப்படின்னா எதிர்கட்சிகள் தான். எதிர்கட்சிகள் வந்து ஆபரேஷன் சிந்தூர் பத்தி விவாதிக்க விவாதிக்க வேண்டும்னு நேரத்துல இருந்து குரல் பாராளுமன்றம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது ரெண்டு அவைகளுமே. அப்ப இன்றைக்கு வந்து அதுக்கு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்குவதாக சொல்லியிருக்காங்க. அப்படி ஒதுக்குறதா இருந்தா ராஜ்யசபா பொறுத்த வரைக்கும் பிசினஸ் அட்வைசரி கமிட்டியில அது வரணும். லோக்சபா ஸ்பீக்கரை வந்து அவர் ரொம்ப பிஜேபியை தான், அவரு ஸ்பீக்கர் ஆன பிறகு அவர் பிஜேபியாவே தொடர்றாரு. சமீபத்தில் கூட எல்லாருக்கும் அவர் ஒரு கான்ஸ்டியூஷன் புக்கை வந்து பிரசன்ட் பண்ணாரு. அது எதுனா பழைய கான்ஸ்டியூஷன் புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு, அந்த செக்குலர் சோசியலிஸ்டுங்கிற அந்த ரெண்டு வார்த்தைகளும் இல்லாத கான்ஸ்டியூஷன். என்ன குறியீடுன்னு அது புரியல. யாரா இருந்தாலுங்க கான்ஸ்டியூஷன்ல ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ண பிறகு நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கோ இல்லை ஹைகோர்ட்டுக்கோ கான்ஸ்டியூஷன்ல ஒரு மேட்டர் ரைஸ் பண்ணி கொண்டு போறோம்னா பழைய கான்ஸ்டியூஷன் வச்சு யாரும் ரைஸ் பண்ண மாட்டாங்க. சமீபத்திய கான்ஸ்டியூஷன் திருத்தம் செய்யப்பட்ட எல்லா சட்டமுமே அப்படித்தாங்க. லாஸ்ட் அமெண்டடு, அப்போ லாஸ்ட் அமெண்டடை வச்சு தான் ஆர்கியூமெண்ட்டு. இதான் இதான் கோட்பாடே இதுதான். ஆனா லோக்சபா ஸ்பீக்கர் வந்து பழைய கான்ஸ்டியூஷன் எல்லாருக்கும் அனுப்புறாரு. ஏன்னா செக்குலர் சோசியலிஸ்ட் வார்த்தையை நீக்கணும் அப்படின்னு பிஜேபி சொல்லுது. இன்ன இன்னைக்கு தேதிக்கு அது நீக்கிறதுனால இந்தியாவுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது, இல்லை என்ன தீமை விளைய போகுது, இருப்பதனால என்ன தீமை விளைய போகுதுன்னா எதுவுமே இல்லை. அப்போ தேர்தல் நேரத்துல திசை திருப்பும் நடவடிக்கையாக தான் இதை நம்ம பார்க்கணும். பிரதமர் வந்து வெளிநாட்டு பயணத்துல போக போறாரு. இங்க பார்லிமெண்ட்ல பிரதமர் பதில் சொல்லணுங்கிற ஒரு நெருக்கடியை வந்து எதிர்கட்சிகள் கொண்டு வருது. பிஜேபி கவர்மெண்டோட கூட்டணி கூட்டணி கட்சியான ஆந்திரால தெலுங்கு தேசம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக இருக்கு. ஏன்னா நீங்க சிட்டிசன்ஷிப்பை டிசைட் பண்ணீங்கன்னா அவர் சந்திரபாபு நாயுடு ஓட்டு வங்கி பெரிய அளவுக்கு பாதிக்கும். பிஜேபி எப்போதுமே வந்து கடைபிடிக்கிற டெக்னிக்கே கூட்டணி கட்சியை பலவீனப்படுத்தி அப்படியே அந்த ஸ்பேஸை ஆக்குபை பண்றதுதான். அது நீங்க சிந்திய காலத்துல இருந்து எவ்வளவு பழைய உதாரணங்கள் எல்லாமே இருக்காது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும் போதுமே பிஜேபி அதிமுகவை பலவீனப்படுத்த முயற்சிக்கிறதுங்கிற வாதம் வந்து இதெல்லாம் வச்சுதான் வருது. இந்த ஆல் இந்தியா உதாரணங்களை வச்சுதான் வருது. நாயுடுக்கு அந்த பயம் இருக்கு, நம்மளை பலவீனப்படுத்த முயற்சிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து அதோட எடுத்துக்காட்டு தான், அதோட நீட்சி தான் அவர் நினைக்கிறாரு. நிதிஷும் அதிருப்தியா தான் இருக்காரு. அதாவது மோடி அரசு கவலாமல் காப்பாற்றக்கூடிய ரெண்டு சக்திகளும் இன்றைய தேதிக்கு மோடி அரசு மீது பழைய வாஞ்சையுடன் இல்லை.
ஆனா அரசியல் காரணங்களுக்காக அவங்க அவங்க ஒட்டி இருக்காங்க.
ஓகே,
இப்போ டோட்டலா இப்போ வந்து இஷ்யூவே மாறுது பாருங்க. விபி திடீர்
நிறைய மர்ம முடிச்சுகள் இருக்கு.
விபி ராஜினாமா, நிதிஷ்குமார் விபி ஆகிறார் அப்படின்னு இஷ்யூவே மாத்துறாங்க. சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர், பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு வந்து அவர் நெருக்கமா இருக்கிற முதலமைச்சர். நிதிஷ்குமார் முதலமைச்சர், அவரும் பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு நெருக்கமா இருக்கிறவர் தான். ரெண்டு பேருமே சீனியர் பொலிட்டீஷியன்ஸு. விபி போஸ்ட் காலியானா வந்து சந்திரபாபு நாயுடுக்கு ஏன் வந்து நீங்க கொடுக்கக்கூடாது? அந்த கோரிக்கை அவர் எழுப்பல, சந்திரபாபு நாயுடு எழுப்பல.
ஓகே. ம் ம்
நிதிஷ்குமாருக்கு ஏன் கொடுக்கணும்னு வருது? ஏன்னா பீகார்ல தேர்தல் வருது, நிதிஷ்குமார் சர்க்காருக்கு வந்து கெட்ட பேர் இருக்கு, நிதிஷ்குமாருக்கே வந்து உடல்நிலை ரொம்ப சரியில்லைங்க. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு குழப்பத்துக்கு இடையில மோடி அவர்கள் டூர் போகணுமான்னா அவர் போகிறதுக்கான அங்கே எல்லா ஏற்பாடுகளும் தயாரா இருக்கு. அதை எப்படி கேன்சல் பண்ணுவாருன்னா அதை கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை, இல்லை போஸ்ட்போன் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ ஒட்டுமொத்தமாக வந்து மீண்டும் மீண்டும் வந்து அரசியல் குட்டையை குழப்புகிறது பிஜேபி அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
அடுத்ததாக நேத்து தனியார் தொலைக்காட்சி விவாதத்துல கூட நீங்க அன்வர் ராஜா குறித்து பல விஷயங்களை பகிர்ந்திருந்தீங்க. அவர் உங்ககிட்ட பல விஷயங்கள் பகிர்ந்திருக்காரு, தன்னுடைய ஆதங்கங்களை வந்து உங்ககிட்ட வெளிப்படுத்திருக்காருலாம் சொன்னீங்க. ஒரு திடீரென்று இப்படி ஒரு முடிவு எடுத்தா அது அதிமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும், ஒரு அதிமுகவின் மீது ஒரு நம்பிக்கையின்மை உருவாக்கும் மக்கள் மத்தியில அப்படின்ற பார்வையெல்லாம் இருக்குல்ல, அது நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அன்வர் ராஜா வந்து என் செட்டுங்க. அதாவது ஸ்டூடெண்ட் டேஸ்ல எல்லாருமே வந்து திமுக, அதாவது காங்கிரஸ் எதிர்ப்பு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிடலாம். தேசிய கட்சிக்கு எதிர்ப்புன்னு எடுத்துக்கங்களேன்.
ம். ஓகே
அப்போ ஆரம்பத்துல காங்கிரஸ் செல்வாக்கு, காங்கிரஸ்க்கு மாற்று கட்சிங்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி, பொது உடைமை கட்சி. அறுபத்தி ரெண்டுல அப்படின்னு நிலைமை மாறுது. திமுக ஐம்பது இடம் பிடிச்சிருச்சு. அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சாச்சு. எழுபத்தொன்னு வரைக்கும் திமுக திமுகவோட இதுதான். நடுவுல நாங்க கொஞ்சம் கலைஞர் கலைஞர் இந்திரா காந்தி கொடுத்த ஆதரவுல மனம் கசந்தோம். காமராஜர் ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்துக்கு நாகர்கோவில் இடைத்தேர்தல் பிரச்சாரத்துக்கு நான்லாம் போயிட்டேன் அறுபத்தி ஒன்பது. ஆனா அன்வர் ராஜா கன்டினியூ பண்றாரு, பார்ட்டியில தான் கன்டினியூ பண்றாரு, திமுக தான். இத்தனைக்கும் ராம்நாட்டில் வந்து காங்கிரஸ் பாலிடிக்ஸ் இருந்துச்சு அப்போ. அவரோட சொந்த மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் அப்போ ஒன்றுபட்ட ராமநாதபுரம் மாவட்டங்க. ஒன்றுபட்ட ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு மதுரையில் கலெக்டர் ஆஃபீஸு. ஃபாதர்லாம் வந்து ராமநாதபுரம் கலெக்டரா இருந்தாங்க.
ஓகே. ம் ம்
எதுக்காக நான் இதை குறிப்பிட்டு சொல்றேன்னா, ராமநாதபுரம் பாலிடிக்ஸே ரொம்ப அலாதி, ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி டாமினேட் பண்ற பாலிடிக்ஸு. ஆனா அண்ணா வந்து மாவட்ட செயலாளராக சிறுதை மன்னன் தென்னரசை போட்டாரு ராமநாதபுரத்துல, பெரிய டிஸ்ட்ரிக்ட்டுங்க அது.
ஓகே.
அப்போ அன்வர் ராஜா அதுல அப்படிதான் கன்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. திராவிட இயக்கம், திராவிட சிந்தனைகள் இப்படிதான் கன்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. எழுபத்தி ரெண்டு எம்ஜிஆர் கட்சி அண்ணா திமுக, திமுகல இருந்து பலரும் வந்து பிரிந்தார்கள். அன்வர் ராஜாவும் அவர்களில் ஒருவர். எழுபத்தி மூணு உலகம் சுற்று வாலிபன் படம் படம் ரிலீஸ் ஆனால் நான் சேலையை கட்டிக்கிறேன்னு சொன்னது வந்து அன்றைய திமுக மாநகராட்சி மேயர் மதுரை முத்து முத்தண்ணன், எங்க சினிமாக்கெல்லாம் சினிமாமனாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப க்ளோஸ். அவர் வீடெல்லாம் அவர் தான் வந்து குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வச்சாரு.
சேலையை கட்டிக்கிறேன்னு சொன்ன பிறகு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. மதுரை மீனாட்சி தேட்டரில் நாங்கள் ரிலீஸ் பண்ணோம். ராமநாதபுரத்தில் தேட்டரில் அன்வர்ராஜா ரிலீஸ் பண்ணாரு. தூத்துக்குடியில் சார்ல்ஸ் தியேட்டரில் ஒரு ரிலீஸ். இப்படி எல்லாருமே ஒரே செட்டு தாங்க. அப்போ அப்போ அன்வர்ராஜா மட்டும் எல்லாரும் ஒரு சேலையை கட்டிக்கிறேன்னு சொன்னதுனால சேலை பார்சல்லாம் அனுப்புனாங்க. நான் அப்போ வேலைக்கு வந்துட்டேன், கவர்மெண்ட் வேலை, நான் அதுக்குள்ளே போகலை. அன்வர்ராஜா மட்டும் சேலை, வளையல், அப்புறம் வந்து பெண்கள் சூடிக்கொள்கிற அல அலங்கார பொருட்கள்னு ஒரு பெரிய பார்சல் அனுப்பி முத்தண்ணன் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அன்வர்ராஜா பேரெல்லாம் போட்டு அனுப்பிட்டாரு. அதுல அன்வர்ராஜா ரொம்ப பாப்புலர் ஆயிட்டார். அதாவது ஸ்டூடெண்ட் ஆக்டிவிஸ்ட்ல இருந்து உழவு சுற்று வாலிபன்ல அவர் வந்து ஒரு பெரிய ஆக்டிவிஸ்ட் ஆயிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையன், இன்னும் இன்னைக்கு எழுபத்தி ஏழு வயசு இருக்கும். அப்போ அன்வர்ராஜா அதுக்கு பிறகு வள அடைந்த அடைந்த வளர்ச்சிங்கிறது எம்ஜிஆர் ஆதரவு தான். முழுக்க முழுக்க எம்ஜிஆர் தொண்டனா தான் அவர் இருந்தார். எல்லாமே உள்ளாட்சி அமைப்புகளில் தான் அவர் பெரிய அளவுக்கு பரிணமிச்சார். ஜெயலலிதா அம்மா வரும்போதும் அஞ்சு வருஷம் டிஸ்டர்பன்ஸே இல்லாத மந்திரியா இருந்தவர்கள் அவரும் ஒருத்தர். அதுக்கு பிறகு அவர் ஜெயலலிதா அம்மா அவங்க மரணம், எடப்பாடி பழனிசாமி வருகை. அப்போ எடப்பாடி பழனிசாமிங்கும் போது அவர் சீனியர் கிடையாதுங்க. இபிஎஸ் வந்து சீனியர் கிடையாது. சீனியர்களுக்கு அதில் கொஞ்சம் மனத்தாங்கல் இருந்தது. அவங்க ச சசிகலாவை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தார்கள். ஏன்னா சசிகலா அம்மா தான் எல்லா பஞ்சாயத்தும் அதிமுக பண்ணிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து எண்பத்தி ஒன்பது திருப்பி ஜெயலலிதா அம்மா எதிர்கட்சி தலைவர், தொண்ணூத்தி ஒன்று முதல்வர், எல்லா காலகட்டமும் அதிமுகவின் கடைசி பஞ்சாயத்து வரைக்கும் பார்த்தது, ராமநாதபுரம் பஞ்சாயத்து எல்லாம் பார்த்தது எல்லாமே சசிகலாமா. ஸோ அன்வர்ராஜா சசிகலாமாவுக்கு ரொம்ப க்ளோஸ். சசிகலாமா வரணும் அப்படின்னு அவர் விரும்பினாரு. அது சொன்னார், பொது வழியிலையும் சொன்னார். இபிஎஸ்க்கு அது பிடிக்கல. அப்போ அந்த பதினேழுல இருந்தே அவர் மேல கொஞ்சம் அதிருப்தி இருந்தது. இருபத்தொன்னுல ஒரு தடவை அவரை கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க அன்வர்ராஜாவை. ஒரு ரெண்டு வருஷமும் என்னமோ அவர் சும்மா தான் இருந்தார். அது பிறகு எடப்பாடி பழனிசாமியே தான் பிஜேபி கூட்டணியை முறிச்சாரு. அது பிறகு திருப்பி அன்வர்ராஜா வந்தார். அவர் அமைப்பு செயலராகிட்டாங்க. அதிமுகவோட இஸ்லாமிய முகமாக ரெண்டு பேர், தமிழ் மகன் ஹுசேன் அவரும் வந்து அந்த பழைய செட்டுங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட போது இவர் வந்து நார்வேயில் கவர்மெண்ட் பஸ்ல வந்து ஓட்டுநர். மேலூருக்கு வருது பஸ்ஸு, திருச்சிக்கு போகிற பஸ்ஸு, நார்வேல் திருச்சி. மேலூருக்கு வரும்போது டீ கடையில் டீ குடிக்கிறதுக்கு எல்லாரும் இறங்கும்போது ஓட்டுநரும் டீ குடிக்க வர்றாரு. யாரு? நம்ம இப்போ இருக்கிற அதிமுக அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேன். ரேடியோவில் எம்ஜிஆர் நீக்கப்பட்டார்னு செய்தி சொன்னோம். இவர் அங்கேயே ராஜினாமா கடிதம் எழுதிட்டு எழுதி கொடுத்துட்டு பஸ்ஸுக்கு மாற்று டிரைவர் போட்டு எடுத்துட்டு வந்தாங்க. வேலையை விட்டு வந்துட்டு மறுநாள் வந்து அங்கே போராட்டம், நார்வேல் போராட்டம். இதெல்லாம் எழுபத்தி ரெண்டு காலகட்ட உணர்ச்சியான நிகழ்ச்சிகள். என்னன்னா எல்லாரும் எம்ஜிஆரோட அணுக்க தொண்டர்கள். எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டார்களான்னா இல்லை. ஆனா பலரும் வந்து கட்சி வேற வழி இல்லை அப்படிங்கிற நிலைமையில இருக்காங்க.
அப்போ அன்வர் ராஜாக்கு அடுத்தாப்புல பிஜேபி கூட்டணி மனதளவுல விரும்பாதவங்கள் பட்டியலில் தமிழ்மகன் ஹுசேன் இருக்காரு.
நீங்க சொன்னது போல திமுகவை எதிர்த்து அண்ணா திமுக உருவாக்கிய எம்ஜிஆர் கட்சியை கட்டி காப்பாற்ற வேண்டியது அவருடைய கடமை தானே, ஏன் அதுல இருந்து வெளியேறாரு அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கிறாங்க. இது பாவச்செயலா இல்லையா?
அது பாவச்செயல் இல்லை, கட்டி காப்பாற்றணுங்கிறதெல்லாம் கடமை தானே, அதெல்லாம் இல்லைன்னுலாம் மறுக்கலைங்க.
ம்.
ஆனா பிஜேபியோட அணுகுமுறையில அவங்க பிற கட்சிகளை அழிச்சு ஒழிச்சு, குறிப்பா கூட்டணி கட்சிகளை அழிச்சு ஒழிச்சு தான் அவங்க அந்த இடத்த பிடிச்சிருக்காங்க. எந்த மாநிலத்துல இருந்து வேணாலும் உங்களுக்கு உதாரணம் சொல்ல முடியும். ஆந்திராவுக்கு அந்த ஆபத்து இருக்கு, தமிழ்நாட்டுக்கு அந்த ஆபத்து இருக்கு. அப்ப அதிமுக பிஜேபி கூட்டணிங்கிறது நாளடைவில் அதிமுக அழிவை நோக்கி போகிறதுன்னு ஒரு பெரிய செட் நினைக்கிறோம். நானும் அப்படிதாங்க நினைக்கிறேன். இவர் அன்வர்ராஜா அப்படித்தான் நினைக்கிறாரு. அந்த பேட்டிக்கு பிறகு என்கிட்ட அவர் போன்ல பேசினாரு, என்னங்க பண்றது இப்படி இருக்கு, அப்ப பேசாம அரசியல்ல இருந்து ஒதுங்கிடலாம், வயசு தான் ஆயிடுச்சு இல்ல,
ம்.
அரசியல்ல இருந்து எப்படி ஒதுங்க முடியும் அன்வர்ராஜா? அரசியல்ங்கிறது யாருமே ஒதுங்கவே மாட்டாங்க.
ம்.
பத்திரிகையாளனுக்கும் ஓய்வு கிடையாது, அரசியல்வாதிக்கும் ஓய்வு கிடையாதுங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்தையும் பழைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். A journalist, good journalist never retires. Ultimately stops writing only. எழுதுறது தான் ஜேர்னலிஸ்ட் நிறுத்த முடியுமே தவிர ஓய்வு பெற முடியாது செய்தி உலகத்துல. அதே மாதிரி தான் அரசியல்வாதி இப்படி பணம் விட்டு பேசுவோம். அப்படின்னா என்ன பண்ண, மாற்று முகாம் தான் நீங்க போகணும், வேற வழி இல்லைங்களா அப்படின்னு. அப்போ மாற்று முகாம்னா எங்க போறது? விஜய்கிட்ட போக முடியுமா? அவரு இன்னும் இன்னும் சொல்ல போனா அவரு வந்து ஜூனியரு.
ம்.
அப்போ திமுக விட்டால் வேற போக்கும் இல்லை. சரி, அண்ணா திமுகல இருந்து வந்தவங்க தான் திமுக இன்னைக்கு இருக்காங்க. அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் என்னங்க வித்தியாசம்? எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் ஒரு பெரிய மனத்தாங்கல் இருந்தது, அது பிரதிபலிச்சது. இப்ப ரெண்டு தரப்புலையும் இருந்தவங்க நாங்க எல்லாரும் ஒவ்வொரு தரப்புக்கு போனோம். இதுதான் பாயிண்ட். ஈவன் நட நடுவுல பழைய காங்கிரஸ் போன எங்க குரூப்புமே திருப்பி எம்ஜிஆர்ட்ட வந்துடுச்சு எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சப்ப. அப்போ கா பெருந்தலைவர் என்ன சொன்னார், ரெண்டுமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னாரு. ஒரு வகையில வந்து அது பொருத்தம் தான். என்னன்னா ஒரே திராவிட கூட்டம் தானே எல்லாமே.
ம்.
அப்ப குட்டை மட்டைங்கிறது வந்து நமக்கு வந்து அது இழுக்கா தெரியுமே தவிர ரெண்டுமே ஒரு மரத்தோட ரெண்டு பகுதிகள், அப்படிதான் நீங்க அதை எடுத்துக்கிடணும்.
ம்.
பெருந்தலைவர் சொன்ன உதாரணத்தை நீங்க அப்படி எடுத்து பாருங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே தானே அடிப்படை கொள்கைகள், என்ன வித்தியாசம் இருக்கு? ரெண்டு தரப்பு வந்துருச்சு, அவ்வளவுதாங்க. ஒரு பெரிய கட்சி, அந்த பெரிய கட்சியில ரெண்டு தரப்பு வந்துருச்சு. எல்லா கட்சிக்கும் வந்து ஒரு தோற்றம் வளர்ச்சி இருக்குங்க. தோற்றம், வளர்ச்சி, விரிவாக்கம், பிரம்மாண்டம், தேய்மானம், இதுதாங்க ஒரு கட்சியோட நிலைமையே. எல்லா கட்சிக்கும் அதான். பிரம்மாண்டம்னா கடைசியில் ஒரு தேய்மானமும் வரும். அதிமுக தேய்மானத்தை நோக்கி போகிறதா தெரியல. பிஜேபி கூட்டணியோட போகும்போது உண்மையில அது யோசனையா தான் இருக்கு. ஏன்னா காரணம்னா பிஜேபி இப்போ இருபத்தஞ்சு சீட்டு தான் நிக்குதுன்னு வச்சுங்க. இருபத்தஞ்சுல பதினஞ்சு ஜெயிச்சா கூட உங்களுக்கு ஆபத்து தான். நாலுக்கு மேல ஒண்ணு ஜெயிச்சா கூட உங்களுக்கு தொல்லைதான். திருப்பி அதை வச்சுதான் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. சரி, அண்ணாமலை வருகை எடுத்து பாருங்க. அண்ணாமலை வருகைக்கு பிறகு பிஜேபி வந்து நூக்கன் கார்னர் கொண்டு போறாங்க.
எவ்வளவு பணம் அதுல செலவு பண்ணியிருப்பாங்க?
ஆமா.
பல நூறு கோடி ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. சென்ட்ரல்ல பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பணம், அந்த பணம் இருக்கு. ஓட்டு வங்கி அவங்களுக்கு வட இந்திய ஓட்டு வங்கி இருக்கு. அப்ப நம்ம ட்ரெஜெக்டரி என்ன, நம்மளோட ஓட்டு என்ன, நம்மளோட அரசியல் அரசியல் பின்புலம் என்ன, தமிழ்நாட்டோட அரசியல் பின்புலம் இது வேறு மாதிரியானது. ஏன் வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து பிஜேபியால ஹோல்டு பண்ண முடியல? இதே மாதிரிதான், நம்மளே மாதிரிதான் சேம் பாலிடிக்ஸை நீங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல பார்க்கலாம், கேரளால பார்க்கலாம், தமிழ்நாட்டில் பார்க்கலாம். அப்போ இந்த பொலிட்டிக்கல் ஐடென்டிட்டியை நம்ம தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். நம்ம வந்து கொஞ்சம் இன்க்ளூசிவ்னு வச்சுக்கலாம். அதனாலதான் அண்ணாவோட கோஷம் வந்து மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. அப்ப மத்தியில கூட்டாட்சியில பங்கு பெறுற கட்சிகள் மாநிலத்துல ஏன் பங்கு பெறக்கூடாதுன்னு அண்ணா சொன்னாரு. மத்தியில கூட்டாட்சி நடக்கும்போது திமுக பங்கு பெறுது இல்ல, அண்ணா திமுக பங்கு பெறுது இல்ல.
ம்.
அப்ப மாநிலத்துல ஆட்சி நடக்கும் போதும் பங்கு கொடுக்க வேண்டியதானே? நீங்க கொடுக்க மாட்டோம்.
ம்.
ஏன்னா மாநிலத்தில் சுயாட்சி.
இல்ல, இன்னைக்கு எடப்பாடி தி ஹிந்து நாளிதழ்ல வந்து அவர் ஆணித்தரமா அதை சொல்லியிருக்காரு இல்லையா? அதாவது இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒரு கட்சி ஆட்சியை தான் விரும்புவாங்க, அதுதான் அதிமுகவுடைய கொள்கையும், நாங்க அதுதான் விரும்புறோம், அஹ் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம், அதுதான் நாங்களும் நினைக்கிறோம் அப்படின்னு தானே எடப்பாடி இன்னைக்கும் சொல்றாரு. ஏன் கடந்த காலங்கள திமுக பாஜகவோட கூட்டணி வைக்கலையா? அப்போ அடமானம் வச்சுட்டாங்களா என்ன? நாங்களும் எங்க எங்களுடைய நிலைப்பாடுல சரியாக இருக்கிறோம், நாங்க கட்சியை விட்டு கொடுக்க மாட்டோம் தானே இன்னைக்கும் சொல்றாரு.
அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பிஜேபியோட கூட்டணிங்க, அது வந்து மக்களவை தேர்தல். தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக கூட்டணி மக்களவை தேர்தல். அந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் தொடங்குச்சு. யார் ஜெயிச்சா ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில்? அதிமுக. திமுக தோத்து போச்சு. பிஜேபியோட கூட்டணி வச்சு திமுக தோத்துருச்சு, அதான் உண்மை. ரெண்டாயிரத்தி நாலுல ஜெயலலிதா கூட்டணி வச்சாங்க மக்களவை தேர்தல். ரெண்டாயிரத்தி ஆறுல யாராவது அந்த முயற்சி எடுத்தாங்களா திருப்பி பிஜேபியோட? அப்ப ஏதோ ஒரு பர்சன்ட்ல இருந்து ரெண்டு பர்சன்ட் வந்திருப்பாங்கல்ல. ஒரு பர்சன்ட் உள்ள கட்சி கூட கூட்டணி சேர்க்கணும்னு தாங்க எல்லாரும் முயற்சி பண்றாங்க. அரை பர்சன்ட், ஒரு பர்சன்ட், ஒன்றரை பர்சன்ட் கூட முக்கியமாப்படுது. என்ன காரணம்னா ஆவரேஜ் டிஃபரன்ஸே ஃபைவ் பர்சன்ட் தான் வருது வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசம். அப்போ ஒரு பர்சன்ட் ஓட்டை கூட விடக்கூடாதுங்கிறதான நோக்கம். அப்ப பிஜேபியை ஏன் வந்து நம்ம ட்ரை பண்ண தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒண்ணு மூணு வாட்டியும் மூணு கூட்டணியில இருந்திருக்காங்க. அதுல ரெண்டு கூட்டணி திமுக, ஒரு கூட்டணி அதிமுக, ரெண்டாயிரத்தி நாலுல திருப்பி அதிமுக. ஆக ரெண்டு ரெண்டும் நாலு கூட்டணி அதிமுகவுடையும் திமுகவுடையும்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறு ஏன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏன் விட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏன் விட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏன் விட்டாங்க? ஏன் விட்டாங்கன்னா இங்க வந்து அது சரியா வராதுன்னு உரைச்சிருச்சு, தலைவர்களுக்கு புரிஞ்சிருச்சு.
ம்.
அப்ப அதிமுக பிஜேபி கூட்டணி அதிமுக நஷ்டப்பட்டுரும், அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலைன்றாரு எடப்பாடி. நமக்கு தான் கவலை, அது எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்?
நான் நாங்க ஏமாளிகள் அல்ல அப்படின்றாருல, கடைசியா சொல்றாரு நாங்க ஏமாளி.
ஏமாளிகள் அல்லன்னு சொல்றாருங்க, ஏமாந்துடக்கூடாதுன்னு நம்ம எச்சரிக்கிறோம்.
ம்.
நமக்கு எச்சரிக்கை கொடுக்க உரிமை இருக்கா இல்லையா? எடப்பாடி பழனிசாமியோட கூட நான் சீனியர்.
ம்.
எனக்கு எச்சரிக்கை கொடுக்க எல்லா உரிமையும் இருக்குங்க.
ம்.
அதிமுக கான்ஸ்டியூஷன் எழுதப்படும் போது வாசல்ல நின்றுட்டு இருந்தவங்க, எம்ஜிஆர் பத்திரிகையில தான் பணிபுரிந்தவன், ஜெயலலிதா அம்மாவோட எடப்பாடி பழனிசாமியே வந்து உண்மையிலேயே எனக்கு வந்து என்னோட போயஸ் கார்டன் காலகட்டத்தில் எனக்கு தெரியாதுங்க. ஓபிஎஸ் தான் உட்காந்துருப்பார் வெளியில,
ம்.
நான் இவரை உண்மையிலே பார்த்ததில்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ரைட்டு. அதெல்லாம் அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. அது கட்சியோட உரிமை. பொதுச்செயலாளராக ஒருத்தரை தேர்ந்தெடுப்பது, அப்புறம் அவரே வந்து அதை அந்த அந்த அதிமுக பாலிடிக்ஸை பின்பற்றுறது, இதெல்லாம் சரிதாங்க. ஆனா அடிப்படையான ஐந்து விஷயங்கள்ல அதிமுகவும் திமுகவும் வேறு வேறு அல்ல. யார் சொன்னார்னா எம்ஜிஆர் சொன்னது. அதிமுகவும் திமுகவும் ரெட்டை குழல் துப்பாக்கி சட்டமன்றத்தில் சொன்னது பதிவு இருக்கு. அஞ்சு விஷயம். அந்த அஞ்சு விஷயத்துல பிஜேபி நிலைப்பாடு என்னங்கிறதான் கேள்வி. இதுல கொள்கை, கூட்டணிக்கு ஏதுங்க கொள்கை, இந்த பாயிண்டே கிடையாது.
ம்.
இது கூட்டணி கொள்கை சம்பந்தப்பட்டது அல்ல. தமிழ்நாடோட மேக்கிங், தமிழ்நாடு என்கிற மாநிலம், அரசியல், இந்த ஊரு, இது சம்பந்தப்பட்டது. அப்ப அஞ்சு விஷயத்த எம்ஜிஆரும் ஒத்துக்கிட்டது, கலைஞரும் ஒத்துக்கிட்டது, அண்ணாவும் ஒத்துக்கிட்ட விஷயம். அதிமுகவும் அதுதான், திமுகவும் அதுதான். அதுல பிஜேபி நிலைப்பாடு மாறுபட்டதா இருக்கிறது மட்டும் இல்ல, காமன் மினிமம் ப்ரோக்ராம் கொண்டு வந்து அதை நாங்கள் வலியுறுத்துவோன்றார் ராஜா.
ம்.
அவர் ஒன்றும் பேக் அடிச்செல்லாம் சொல்லல, அவர் தெளிவா தானே சொல்றாரு. ஜூனியருடன் பேட்டி இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி, நாங்க வலியுறுத்துவோங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம், எங்க ஓட்டையும் வாங்கி தானே நீங்க ஜெயிக்கிறீங்க,
ம். ம்.
அப்போ அது ஆபத்து. இந்த இடம் தான் வந்து அடிப்படையில ஏற்படுகிற வித்தியாசம். எங்க கூட்டணியை முறிக்க பாக்குறாங்க, உங்க கூட்டணி யாரு முறிக்க பாக்குறாங்க? எங்க ஒரு பிஜேபி தனியா நிக்கணும், அவ்வளவுதான். தனியா நின்னா ஒண்ணுமே இருக்காது. ஒரு மாநில தலைவரை இவ்வளவு வளர்த்துட்டு பல நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி வளர்த்து ஒரு பொசிஷன் கொண்டு வந்துட்டு அவர் ஐபிஎஸ் ஆபீசர். இன்னைக்கு கூட அவரோட பழைய வீடியோ சர்க்குலேட் ஆகுதுங்க, எடப்பாடிக்கு எதிராக பேசுகிற பழைய வீடியோ கடுமையா சார் கடுமையான வார்த்தைகளால் சாடி இருக்காரு.
ம்.
அப்ப என்ன சொல்றாரு? பத்து வருஷம் பச்சை எங்களை கையெழுத்து போட்ட என்னை பார்த்து இந்த எடப்பாடி பழனிசாமி தற்குறி இவர் எப்படி சொல்லலான்றாரு அண்ணாமலை.
ம். ஆமா.
அப்ப பிஜேபிய வந்து ரைட்டிஸ்ட் ஃபோர்ஸை, வலதுசாரி இயக்கத்தை பெரிய அளவுக்கு புஷ் பண்ணி கொண்டு வந்தாரு.
ம்.
ஆனா மறுக்க முடியாதுல்ல நம்மளால.
ம். ம்.
அப்பேற்பட்ட அண்ணாமலையை எப்படிங்க ஒரு கட்சி தியாகம் பண்ணுச்சு? ஏன்? அப்ப அதுக்கு இன்னும் பெரிய கோல் இருக்குன்னு தானே அர்த்தம். ஏன் ஜெக தன்கரை ஏன் தியாகம் பண்ணுது பிஜேபி? யோசிச்சு பாருங்க.
ஓகே. ம்.
ஏங்க, அரசியல் தியாகங்கள்ங்கிறதுக்கு பலி, தியாகம் இல்ல, அது பலி கொடுக்கறது.
ம். நீங்க சொன்னது போல பாஜக விட்டு வெளியே வரணும், நாம ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறோம் அப்படின்னு எடப்பாடிக்கு நீங்க சொல்றீங்க. ஆனா அன்வர் ராஜா அடுத்த கட்டத்துக்கு போறாரு. பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை
நம்ம பத்திரிகையாளர் இருக்கோம், எச்சரிக்கையோட நிறுத்திக்கிறோம். அவர் அரசியல்வாதி, அவருக்கு சர்வைவல் இருக்குல்ல.
ஆஹ் அடுத்த கட்டத்துக்கு போறாரு. ஒருவேளை தப்பி தவறி கூட வந்து அதிமுகவும் பாஜகவும் இல்ல வேற கூட்டணி ஆட்சி அமர்ந்து வந்தா கூட, ஜெயித்து வெற்றி பெற்றாலுமே கூட அது பாஜக ஆட்சியாகத்தான் அமையும், பாஜக முதலமைச்சர் வேட்பாளராகத்தான் வருவாரு அப்படின்ற நக இடத்துக்கு நகர்றாருல்ல. அந்த அளவுக்கு நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டிய.
இல்ல அது என்ன மனதளவுலங்க. இப்ப அதிமுக போன தடவை விட இந்த தடவை அதே சீட்டு வாங்கினாலும் அதை விட அதிகமா சீட்டு வாங்கினாலும் யாருக்கும் ஒண்ணுமே இல்லைங்க, தோணாது.
ம் ம்
பிஜேபி வந்து டபுள் டிஜிட்டுக்கு போச்சு அப்படின்னா அது ஆபத்து.
ஓகே.
ஏன்னா பல மாநிலங்கள் அதை பார்த்ததுதான். நம்ம நம்ம வந்து நம்ம ஐடென்டிட்டியை வந்து காப்பாத்திக்கிறதுக்காக நம்ம இந்த இந்த விஷயத்த சொல்றோம், ஒரு செல்ஃப் ஐடென்டிட்டி. இப்ப இன்னைக்கு மகாராஷ்டிரா அதானே சொல்லுது, மராத்தி ஐடென்டிட்டிக்கு தானே சொல்றோம். மராத்தி நேட்டிவிசம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க இப்ப அவங்க. We are natives of Maratha கிங்டம்ன்றாரு. நம்ம நம்ம தமிழ்நாடுங்கிறதோட நேட்டிவ் தானே. அப்போ இப்ப தமிழ் தேசியங்கிற வார்த்தைக்கு அதானே அர்த்தம். அப்ப சீமானை இவரு கூப்பிடுறாரு, எப்படி வருவார் அவரு? விஜயை கூப்பிடுறாரு, அவர் எப்படி வருவாரு? அவரு அவர் கட்சியில அவருக்கு அடுத்ததா வந்து அவருக்கு தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம் வேண்டாமா விஜய்க்கு? அதை வாங்குறதுக்கே தான் நீங்க வந்து நிறைய இடத்துல நிக்க வேண்டியது வந்துருமே. நின்னா தானே வரும் அது அங்கீகாரம். அப்ப எப்படி இங்க வருவாரு? திமுக எதிர்க்க வேண்டும். அதாவது இவரோட இவரு ஏதோ ஒரு கம்பல்ஷன்ல அங்க இருக்காரா, அதுக்கு வந்து மத்த கட்சிகளை எப்படி துணை கலைக்கிறாருன்னா இதெல்லாம் திமுக எதிர்ப்புங்கிற அந்த போர்வையில துணை கலைக்கிறார்.
அது நடக்காது,
அது வாய்ப்பே கிடையாதுங்களே. அப்படின்னா வந்து பெரிய ஏமாளியா விஜய் இருக்கணும், மிகப்பெரிய ஏமாளியா சீமான் இருக்கணும்.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.